ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்கு இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் போகிறீங்க இல்லையா ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம் இந்த பதிவானது கடகராசிக்காரர்களுக்கான பதிவுங்க இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது கடகராசி இனி கடந்து வந்த பாதையிலிருந்து மாற்றுப்பாதை அதாவது வெற்றியான பாதை எப்படியெல்லாம் பயணிக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க கிரக பலன்கள் உங்களுக்கு இப்போ அற்புதமாக இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சில தேவையில்லாத வீண் விரயங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க இதுக்காக பயப்பட தேவையில்லை திட்டமிடல் சரியாக இருந்தால் மட்டுமே போதும் அதனால் இந்த காலங்கள் நமக்கு என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதற்கு தகுந்த போல சூழ்நிலை பிரச்சனை உங்களுக்கு பெரிதாக இருக்கவே இருக்காதுங்க பண விரயம் ஆவதற்கான சூழ்நிலை மட்டும்தான் இருக்குது குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை அது மட்டும்தான் மீதி எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் குரு பகவான் இப்பொழுது செலவு அதாவது விரய செலவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காருங்க இது உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத தெரியாமல் சில வேறு என்ன பண்ணுவாங்க நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் விடும் பொழுது சில தேவையில்லாத செலவுகள் நம்மளை மீறி நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இதுதாங்க உங்களுடைய நன்மை இதில் இருக்குது அப்படின்னா இந்த பதிவு உங்கள் கைக்கு வரும்பொழுது உங்களுக்கு புரிதல் இருக்கும் அப்போ சரியாக இந்த நம்ம வந்து பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும் பொருளாதாரத்தை நம்ம ரொம்ப க நெருக்கமாக கையாளணும் எந்த விதத்திலும் அதை வந்து தவறவிடக்கூடாதுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடும் தேவையில்லாத செலவுகளை முதல்ல குறைச்சிக்கணும் மனசு எதை ஆசைப்பட்டாலும் அதை வாங்கக்கூடாதுங்க ஏன்னா மனசு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கார் சந்திர பகவான் நிறைய ஆசைகளை ஏற்படுத்தி விடுவார் இப்போ குருவுக்கு அவரும் சப்போர்ட் பண்ணுறக்கூடிய சூழ்நிலை இருக்குது என்ன பண்ணுவார் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் அவர் வந்து எதையாவது வாங்கணும் எதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் இதுவே கொஞ்ச நாளாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது இப்போ பொழுது கொஞ்சம் அதிகப்படியாக தோன்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ஏதாவது செலவு செய்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கிறதுனால டக்குன்னு எடுத்து செலவு பண்ணிடுவீங்க ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய சில பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும் ஏன்னா வீண் தேவையில்லாத செலவுகளை செய்யும் பொழுது தேவையான செலவுக்கு நம்மக்கிட்ட பணம் இல்லாத பொழுது நம்ம ரொம்ப சங்கடப்படுவோன்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் எதையோ ஒன்றையும் செய்யும் பொழுது யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய இடத்துல தான் இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க அதே போல் கடகராசிக்காரர்கள் தொழில் அதாவது தொழில் முன்னேற்றம்னால் நல்லா இருக்குதுங்க வேலையில் உங்களுக்கு பண வரவு இருக்குது புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது என்ன ஒன்று கண்ணுங்கருத்தமாக அதிலேயே இருக்கணுங்க கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்பட்டாலும் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஆனால் கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு டக்குன்னு அதுலேருந்து வேறு அதுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது சில விஷயங்களை கை மீறி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் எப்போ எந்த வேலை செய்தாலும் அதுலேயே கவனமாக இருக்கணுங்க நம்ம நேரம் வந்து எப்படி இருந்தாலும் நாம் சரியாக நடந்துக்கும் பொழுது சில விஷயங்கள் நம்ம கையை மீறி நிச்சயமாக போகாதுங்க இதில் உறுதியான அமைப்பு உங்களுக்கும் தெரியாது ஏன்னா கடகராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லா விஷயத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் அதனால்தான் நான் திருப்பி உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன் இப்போ இதை ஒன்று சொல்லிவிட்டால் நீங்கள் நல்லா ஆலோசனை பண்ணி தெளிவாக முடிவு எடுத்துருவீங்க எந்த விதத்துலையும் குழப்பிக்க மாட்டிங்க அதனால தான் திருப்பியும் சொல்கிறேன் வீண் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும் பணத்தை எப்படி கையாளணும் எதை மாதிரி செய்யணும் எது எதற்கு செய்யணும் செலவுன்றத தெளிவோடு செய்யணும் யார் எது கேட்டாலும் இப்போ குழந்தைங்க ஒன்று கேட்குது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபெக்டை போட்டெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அதுங்களுக்கு புரிய வைக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு நாம் புரிய வைக்கணும் இதுதான் பிரச்சனை இது எதுக்கு இது ஏன் அப்படிங்கிற தெளிவு கிடைக்கணும் சிலர் அப்படியும் செலவு பண்ணுவாங்க ஏதேதோ விதத்தில் மருத்துவ செலவுலாம் சிலர் பண்ணுவாங்க ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பயப்படுவாங்க இதெல்லாம் இல்லாமல் கடகராசி பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான இடங்க இது அதே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து குடும்பத்தோட ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முடிவு கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க குரு இப்படி இருக்கும் பொழுது குடும்பத்தில் வந்து உங்களுக்கு முக்கியமான உறவுகள் கிட்டே கேட்டு முடிவு எடுத்துட்டிங்கன்னா எந்தவித பாதகங்களும் இருக்காது ஏன்னா அந்த இடத்துல அவங்க உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறாங்க உங்களோட ஆலோசனை கிடையாது அதனால் அந்த ஆலோசனைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக மாறிடும் அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது நிறைய வந்து இப்போ ஆர்வமாக இருப்பீங்க நிறைய கோவில்களுக்கு போகணும் நிகழ்ச்சி நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போவீங்க பார்த்திங்கன்னா அங்கே கோவில் திருவிழாவாக இருக்கும் அதெல்லாம் பார்க்கும்பொழுது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு இந்த நம்ம நினச்சே வரலையே அப்படின்ற மாதிரி அது இயற்கையாக அமையக்கூடிய சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குதுங்க இப்போ குரு பகவான் உங்களுக்கு அது மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து குரு வழிபாடை செய்வது ரொம்ப நல்லதுங்க வேழக்கிழமையில் கடலை மாலை கோத்து போட்டிங்கன்னா விசேஷம் இல்லை வேலைக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சா இன்னும் விசேஷம் இதெல்லாம் சாதாரண ஒரு பரிகாரம் வீட்டில் கூட சரிங்க குரு பகவானை நினச்சிக்கிட்டு ரூமில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு பாருங்க உங்களுக்கு உடனடியாக மாற்றம்லாம் தெரியும் எல்லாமே நாம் எளிமையாக செய்தாலே போதுங்க இந்த பெரிய பரிகாரங்கிறதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது மனுஷங்களை மனுஷங்களாக வாழ வைக்கிறதுக்கு தான் இறைவன் இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு அதனால் நாம் சரியாக நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு எளிய பரிகாரம் முடிந்தால் கோவிலுக்கு போயிட்டு வேலைக்கிழமை தூரம் நீங்கள் வந்து கடலை கூட அவிச்சு சுண்டலாக பண்ணி கொடுக்கலாம் கடலை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க ஏன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் நிவர்த்தி ஆகிடும் ஒரே ஒரு பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது அதே போல் காய்ச்சிய பாலில் குங்கும பூ போட்டு சாப்பிட்டு பாருங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு வேளைக்கிழமை தொடர்ந்து சாப்பிடுங்க உங்களுக்கு அந்த குரு வந்து எந்த விதத்திலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து பண விரயம் மன சங்கடம் இதை மாதிரி இல்லாமல் அமைதியாக கொண்டுட்டு போயிடுவார் குரு சப்போர்ட் இருந்தால் இன்னும் நீங்கள் பலமாக இருக்கலாம் அதோடு நிறுத்திக்காமல் எந்த செயல் செய்தாலும் திட்டமிடல் தெளிவாக இருக்கணுங்க ஏன்னா குரு பகவான் இப்படி இருக்காருன்னு தெரிஞ்சிடுச்சு நாம் வந்து பரிகாரம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருக்கக்கூடாது சில விஷயங்களில் தெளிவான திட்டமிடல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை பல மடங்கு மாற்றம் ஏற்பட்டுடும் இப்போ கூட உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க புரிஞ்சுக்கணும் தெளிவாக புரிஞ்சிட்டிங்கன்னா பாதிப்பு இல்லாத சூழ்நிலையை நீங்கள் இன்னும் நல்லா உற்பத்தி பண்ணிக்கலாம் கரெக்டாக நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கலான்ற இடத்துக்கு நீங்கள் வந்துருக்கீங்க ஏன்னா படாத பாடு ஏற்கனவே பட்டாச்சு நிறைய சங்கடங்களையும் நிறைய கஷ்டங்களையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க மறுபடியும் மீண்டும் ஒரு பிரச்சனை மீண்டும் ஒரு சங்கடன்றது நமக்கு முன்னேற்றத்தை தடைப்பட வைக்கும் அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மளுக்கு தகுந்தா போல் மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா திட்டமிடல் தெளிவாக இருக்கணுங்க கரெக்டாக யோசிக்கணும் சில விஷயங்களை விட்டு கொடுத்துணும் சில விஷயங்களை தொடவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு தான் முடிவு எடுக்கணும் தடபுடன் முடிவு எடுத்துடக்கூடாது அது வந்து உங்களுக்கு சில விரயங்களையும் ஏற்படுத்தும் மனக்கசப்பையும் ஏற்படுத்தும் அதே போல் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்லா இருக்காருங்க செவ்வாயினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கிது கடகராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு வீடு மாறுவது இல்லை இடம் மாறுவது அலுவலகத்தில் கூட இடமாற்றம் ஏற்படும் தொழில் வேற எங்கேயா மாற்றி செய்யக்கூடிய அமைப்பு அதை போல் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் இது எப்படி இருக்குன்னா ஒரு மாறுதல் கிடைக்கிறது உங்களுக்கு நல்லது தான் சுமூகமான ஒரு அமைப்பு தான் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து இங்கேருந்து மாறி நீங்கள் போய் அங்கே செட்டில் ஆகிறதுக்குள்ளே கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா அந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கா மாதிரி தோணும் இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறார் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு ஒரே இடத்துல இருந்து ஒரு மாதிரி விரக்தி ஆகிறதுக்கு நம்ம வேறு இடம் மாறும் பொழுது அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒரு அடாப்ட் ஆகும்பொழுது சந்தோஷத்தை கொடுக்கும் அதுதான் அதை இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுத்துட்ருக்காரு வீடு வாங்கிறது வீடு கட்டுறது அந்த மாதிரியான அமைப்பு நல்லா இருக்குதுங்க இடம் வாங்கி வீடு கட்டுறது இல்லை இருக்கக்கூடிய வீட்டை நீங்கள் புதிதாக மாற்றுவது அதனால் வேறு வீட்டுக்கு நீங்கள் செல்வது அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பலமாக இருக்குது ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு நான் புதுசாக நல்லா வாங்கிக்கலான்னு இருக்கிறேங்க வாங்கலாமா அந்த சூழ்நிலை எனக்கு சரியாக இருக்குமானா தாராளமாக வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக போகணும் வண்டியை எடுக்கும் பொழுது குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு எடுங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதை மட்டும் செய்ய வேறு ஒன்றும் தேவையில்லை எளிமையாக சில விஷயங்களை நாம் கடைபிடித்தாலே பல சங்கடங்கள் பல பிரச்சனைகளை நாம் அப்படியே அப்பால துரத்திட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியுங்க திருமண யோகமும் உண்டாகுது கடகராசிக்கு இப்போ திருமண பாக்கியம்லாம் இருக்குது நல்லபடியான வரண் தேடுவதற்கான காலகட்டம் இது வரன் தேடலாம் முடிவு கொடுக்கலாம் அதாவது நிச்சயம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு நல்ல அருமையாக இருக்குதுங்க அதே போல் வேலை சுமை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ஆனால் அதற்கான பலன் கிடைக்குது வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்காமல் இருக்கும் ப்ரெஷராக இருக்காமல் இருக்கும் அதிகப்படியான வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் அதற்கான பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க நல்லபடியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது ராகு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை தாங்க கொடுக்குறார் மனசுக்குள்ளே இதனால இருந்து வந்த சங்கடங்கள்லாம் போக வைக்கிறார் மனசை கொஞ்சம் தெளிவுபடுத்த வைக்கிறார் மனசில் உறுதியை ஏற்படுத்தி கொடுக்குறார் அதே போல் சூரிய பகவானும் அதே அமைப்பில் தான் இருந்து உங்களுக்கு மன தன்னம்பிக்கை ஏற்படுத்துகிறார் மன தைரியத்தையும் கொடுக்குறார் எந்த செயல் செய்தாலும் சரியா இருக்குன்ற நம்பிக்கையை ஏற்படுத்துறாரு ஒரே பயத்திலே இருந்தீங்க இல்லையா ரெண்டாம் கட்டா நிலமையில இருக்கிறப்பா அப்படின்ற மாதிரி எது செஞ்சாலும் எனக்கு சரியா வருமா வராதான்னு ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க இப்ப தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு சூரிய பகவானும் கொடுக்குறார் ராகு பகவானும் கொடுக்குறார் இதெல்லாம் சிறப்பான விஷயம் தானே சில விஷயங்கள் சரியாக அமைந்தால் நம்ம மாற்றத்தை உடனடியாக காண முடியாது போல உங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நல்ல அமைப்புல இருக்காரு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க நிச்சயமாக இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய பெயர் கிடைக்கும் எந்த வேலை செய்தாலும் நீங்கள் தான் செஞ்சீங்கன்ற மாதிரி ஆனால் கொஞ்சம் வேலை சும்மா இருக்கிற மாதிரி இருக்குது வேலை பலு இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஏற்றுக்கோங்க தப்பு கிடையாது சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டால் நமக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும் நாள் வரையில் இருந்து வந்த உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க உடம்புல சும்மா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அதெல்லாம் சரியாகக்கூட அமைப்பு இருக்குது இப்போ அதே போல் உங்கள் ராசிநாதன் பார்க்கும் பொழுது சந்திர பகவான் கொஞ்சம் ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கார் உடல் ரீதியான பிரச்சனை மன ரீதியான பிரச்சனைகளை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது மனசுக்குள்ள எதையாவது உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் அதுவும் காலத்துல சரியா போயிடும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அதனால மனசுக்குள்ள திட்டமிடல தெளிவாக இருக்கணும் மனசை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க வேறு ஒன்றும் வேணாம் வியாழக்கிழமையில குரு பூஜை பண்ணுங்கள் அதே போல் குலதெய்வத்தின் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது தரும் ஏன்னா உங்களுக்கு சூரியன் சப்போர்ட்டில் இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்குது ஆனால் நீங்களும் வழிபாடு பண்ணணும் எந்த செயல் செய்தாலும் குலதெய்வத்தை மனதில் வைத்து அதன் பிறகு அந்த வேலையை தொடங்கினால் எந்தவித தடைகளும் ஏற்படாதுங்க கேது பகவானும் நல்ல இடத்துல இருக்காருங்க கேது தாங்க இப்போ உங்களுக்கு பலமிக்கவராக இருந்து கேது பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க ஏன்னா தொழில் போட்டி எக்கச்சக்கமாக இருந்து படாத பாடுபட்டுருப்பீங்க தொழிலெலாம் இப்போ பார்த்தீங்கன்னா போட்டியெல்லாம் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்குது உங்களை எதிரியாகவே நிறையா பேர் நினச்சி உங்கள் கூட போட்டி போட்டுட்டு ரொம்ப தொல்லை பண்ணினிருந்தவங்க யாராக இருந்தாலும் அது தொழில் போட்டியாக இருக்கலாம் வீட்டில் இருக்கலாம் குடும்பத்தில் நண்பர்களாக இருக்கலாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மீது அவங்களுக்கு பொறாமையினால் சில பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தவங்க கூட இப்ப பாத்தீங்கன்னா எளிமையாக அவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை அமையுங்க கேது பகவான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு இதுதாங்க ரொம்ப முக்கியம் எது எப்படி இருந்தாலும் நாம் வாழும் வாழ்க்கையை யாரும் நம்மளை தொல்லை பண்ணாம இருந்து வாழறதுதான பெரிய விஷயம் அதை இப்ப உங்களுக்கு கேது சப்போர்ட் பண்ணுறாரு ஆன்மீகத்தின் மீது அதீத நாட்டம் ஏற்படும் கோவில்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் அரசாங்க பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதுங்க உங்களுக்கு கேட்ட இடத்தில் பணிகள் மாற்றம் ஏற்பட வாய்ப்பை உங்களுக்கு கேது பகவான் கொடுக்கறாரு அதே போல குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீருதுங்க ஏன்னா சில இடங்களில் கொடுத்துட்டு உங்களுக்கு வர முடியாமல் சிக்கி த இல்லைங்களா அதெல்லாம் உங்களுக்கு நிவேர்த்தி ஆகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது உங்களுக்கு உரிய பணம் பொருளாதாரம் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது கேது பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் அவர் மூலமாக தாங்க கிடைக்கிது மற்ற அனைத்து மூலமாகவும் எப்படி ஒரு பலன் கிடைத்தாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா கேது உங்களுக்கு தனியாக ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா உங்கள் ராசிநாதனே ஒரு சில இடங்களில் உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது அதுதான் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கேது பகவான் நல்ல வலுவாக இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டம் இருக்குது அனைத்து வகையிலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அளவில் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பெரிய மாற்றமாக தான் இருக்குது என்ன ஒரு சில இடங்களில் உங்களுக்கு குருவால் சரியில்லாத அமைப்பாக இருக்குங்க அதனால் கொஞ்சம் குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தணும்னா சில விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் மட்டுமே போதும் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சுப இருக்கு இருக்குது எல்லாமே மாறுதலுக்குரிய காலமாக தான் இருக்குது கடந்த காலங்கள் உங்களுக்கு கவலை அளித்தாலும் எதிர்காலங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது இனி வரக்கூடிய காலங்களை நீங்கள் தெளிவாக பயன்படுத்தி அதன் மூலம் பல ஆண்டுகள் நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அதன் மூலமாக உங்கள் லட்சியத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலம் இந்த காலம்தான் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா உங்கள் காலம் உங்களுக்கானது எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறாங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்